Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக இதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நண்பர்களே, இந்த வீடியோல நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை நம்ம தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். டைரக்டா உங்க ராசி பலன்களை நீங்க பார்த்துக்க முடியுங்க. ஸோ நமது சேனலுக்கு ஆதரவு தாருங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்ம சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். நமது ராசிக்கு இன்றைய தினம் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் எல்லாமே எப்படி அமையுங்கிற பொதுவான தனித்துவமான ராசி பலன்களை நமது ராசிக்காக நம்ம வழங்கியிருக்கிறோம். ஸோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்க. வாங்க இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் இரண்டாம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சுப முகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. மேலும் இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற தினமாக இன்றைய தினத்தை கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாங்க, கேதுவுடன் இணைந்து காணப்படுகிறார். இந்த மாதிரி கிரக அமைப்பின் காரணமாக இன்றைய தினம் நமது கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு நாள் மட்டும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த ஒரு நாள் மட்டுத்துல நீங்க கொஞ்சம் கூடுதலாக சில விஷயங்களை கவனிச்சீங்கன்னா போதுமானதுங்க. உங்களுக்கு நாளை முதல் மிக அழகான ஒரு நாளாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்க என்னென்ன விஷயங்கள் முக்கியமாக கவனிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க பேசக்கூடிய விஷயங்களை ரொம்ப கவனமா இருக்கணும். வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து அளந்துதாங்க பேசணும். நீங்க பாட்டுக்கு கோபம் வந்துட்டு கண்டமேனிக்கு நீங்க பேசிடக்கூடாது. கொஞ்சம் நிதானித்து வார்த்தைகளை விட வேண்டியது அவசியம். எந்தெந்த சூழ்நிலையில் நீங்க இருக்கீங்க, யாரெல்லாம் கூட இருக்காங்க அப்படின்றத அக்கம் பக்கம் பார்த்து பேசுறது ரொம்ப முக்கியம். முடிந்த அளவுக்கு மத்தவங்க கூட நீங்க கனிவா அன்பா பேசுறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அப்படி இல்ல முடியல அப்படின்னா நீங்க அமைதியா இருந்துறது பெட்டரான ஆப்ஷனுங்க. நான் ஏன் சொல்றேன்னா, வார்த்தைகளை கவனமா இருந்துட்டாலே, பேச்சை கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கனாலே பாதி பிரச்சனைகள் வராமல் போயிடும். ஸோ முதலாவது விஷயமாக அந்த பேச்சை நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்கணும். நான் பாத்துக்கிறேன்பா, நீ நீ வந்து இந்த காரியத்தை நீ ஸ்டார்ட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு யாருக்காவது வாக்குறுதிகளை கொடுக்கறது இதெல்லாம் பண்ணக்கூடாது. மேலும் ஜாமீன் கையெழுத்து போடுறதெல்லாம் நீங்க பண்ணாம இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. ஸோ கொஞ்சம் கவனமா இருங்க. நீங்க யாரு கூடயும் வாக்குவாதங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. உங்க நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள், உங்களது அலுவலக பணியாளர்கள், கீழே பணிபுரியக்கூடிய ஊழியர்கள் யாருடனும் பேசும்போதும் பழகும் போதும் நீங்க கண்டிப்பாக வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். எந்த ஒரு விஷயத்திலும் நிதானமாக செயல்படணும். அவசரம் இல்லாம பொறுமையாக செயல்படணும். பத்து காரியங்களை உடனே செய்யணும்னு சொல்லிட்டு உங்க மேலிடத்துல இருந்து நிர்பந்தங்கள் வந்தா கூட ஒவ்வொரு காரியமா தான் நீங்க முடிக்கணுங்க. ஒரு காரியத்தை முடிச்சுட்டு அதுல எந்த தவறும் இல்லை அப்படின்றது தெரிஞ்சதுக்கு அப்புறமா நீங்க அடுத்த காரியத்துக்கு போங்க. அந்த அளவுக்கு நிதானம், பொறுமை அப்படின்றது வேணும். பத்து காரியங்களை நீங்க அவசர அவசரமா செய்து பத்துமே தப்பாகி மறுபடியும் அந்த ரீஒர்க் பண்றதுக்கு, மறுபடியும் அந்த வேலையை அதே திரும்ப நீங்க செய்யறதுக்கு, அரைச்சமாவே அரைக்கிறதுக்கு நீங்க பேசாம பொறுமையா செயல்படுங்க. கண்டிப்பாக அந்த பொறுமை உங்களுக்கு நல்ல உபயோகமாக நீங்க இருக்குங்க. உடன் பிறந்தவர்கள், நண்பர்கள், உறவினர்கள் மத்தியிலும் அந்த ஒரு பொறுமை, நிதானம் அனுசரித்து போறது ரொம்ப முக்கியம்.
யாரு கூடயும் எந்த சண்டை சச்சரவும் இன்னைக்கு வச்சுக்காதீங்க. நாளைக்கு உங்களுக்கு சூப்பரா இருக்குங்க. இன்னைக்கு ஒரு நாள் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸான வேலைகளை மட்டும் செய்யுங்க. புதுசா ஏதாவது ஸ்டார்ட் பண்ணணும், புதிய ஒர்க் வந்து ஏதாவது ஆரம்பிச்சு பார்க்கலாம், சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி முயற்சியெல்லாம் பண்ணணும்னா நீங்க இன்னைக்கு பண்ண வேண்டாம், நீங்க நாளைக்கு பண்ணிக்கலாங்க. நாளைக்கு நீங்க திங்கட்கிழமைக்கு நீங்க புதிய முயற்சிகளை நிறைய மேற்கொள்ளலாம். இந்த தினம் ஞாயிற்றுக்கிழமை நீங்க புதிய முயற்சிகளை அதிகமா செய்யக்கூடாதுங்க. உங்களுக்கு புதிய முயற்சிகள் மூலமாக அனுபவங்கள் நிறைய கிடைக்குங்க. இருந்தாலும் இன்னைக்கு இன்னைக்கு நீங்க செய்யாம இருக்கிறது நல்லதுங்க. ஏன்னா உங்க சிந்தனைகள் அவ்வளவு சிறப்பு சிறப்பாக இருக்காதுங்க. உங்க சிந்தனைகள்ல நிறைய குழப்பங்கள் இருக்கலாம். அதனால நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா புது விஷயங்களை யோசிக்காம உங்க அனுபவம் வாய்ந்த வேலைகளை மட்டும் வழக்கமான பாணியிலேயே செய்து முடிங்க. உங்களுக்கு அற்புதமான வெற்றிகரமான ஒரு நாளாக இன்னைக்கு மாறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. உங்களுக்கு ரொம்ப நாளா வரக்கடனா இருக்கக்கூடிய பழைய பாக்கிகள் எல்லாமே இப்போ வசூலாகும். அப்படி வசூலாகக்கூடிய பணத்தை நீங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப பாதுகாப்பா நீங்க சேமிக்கணுங்க. நீங்க செலவுகளை இன்னைக்கு கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா சில பேர் சில நம்ப முடியாத ஆஃபர்லாம் சொல்லி உங்ககிட்ட பேராசை காட்டி உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தை வந்து தேவையில்லாத விஷயங்களை இன்வெஸ்ட் பண்ண இன்வெஸ்ட் பண்ண வைப்பாங்க. அந்த மாதிரி முதலீடுகளை இன்னைக்கு தவிர்ப்பது நல்லதுங்க. நாளைக்கு நீங்க முதலீடுகளை மேற்கொள்ளலாம். இன்னைக்கு பண விஷயத்துல யாரை நம்பி நீங்க வந்து ஏமாறக்கூடாதுங்க. கொஞ்சம் நீங்க அலர்ட்டா இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். பணத்தை தேவையில்லாத இன்வெஸ்ட்மெண்ட் எதுவுமே பண்ண வேண்டாம். சொல்லப்போனா இன்னைக்கு முதலீடு எதுவுமே பண்ணாதீங்க. நீங்க வழக்கமான செலவுகளை மட்டும் பார்த்து கொண்டு நீங்கள் உண்டு உங்க பொழுதுபோக்குகள் உண்டு என்று நிம்மதியாக இருக்க முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். எந்த வம்பு தும்புக்கும் போகாதீங்க. உங்களுக்கு தேடி வம்பு தும்பு வந்தாலும் நீங்க பொறுமையாக அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு நீங்க நழுவிடுறது நல்லதுங்க. நாளைக்கு உங்களோட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நீங்க தீர்த்துக்கலாம். யாரு கூடயாவது சில முக்கியமான விஷயங்களை பேசணும், உங்க கருத்துக்களை வெளியிடணும்னா கூட நாளைக்கு நீங்க பேசுனீங்கன்னா ரொம்ப எஃபெக்டிவா இருக்குங்க. ஸோ இன்னைக்கு சின்ன சின்ன சிக்கல்லாம் வந்து போகும். அதெல்லாம் நினைத்து நீங்க நேரத்தை வந்து விரயமாக்க வேண்டாங்க. மனசுல என்ன காரியங்கள் செய்ய போறீங்களோ அந்த சிந்தனைகள் மட்டும் வைத்துக்கொண்டு செயல்படுங்க. இந்த தினம் உங்களுக்கு வேற லெவலில் வெற்றிகள் வந்து சேருங்க. இந்த தினம் உங்க பேச்சை குறைச்சிக்கோங்க, ரொம்ப ரொம்ப அவசியம். சிக்கலான சூழ்நிலை நிறைய வந்தாலும் நீங்க அப்செட் ஆக வேண்டாம். தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. உங்களால் எல்லாமே முடியும். வழக்கமான வேலைகளை செய்வதில் உங்களுக்கு எந்த தயக்கமும் காட்ட தேவையில்லைங்க. வழக்கமான வேலைகளை செய்யறதுல நீங்க தான் வந்து ராஜா மாதிரி செயல்படுவீங்க. ஸோ அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க நண்பர்களே. மகிழ்ச்சியோட மதிப்பு எப்படி தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சங்கடங்கள் வந்தால் தான் தெரியும். ஸோ அந்த மகிழ்ச்சியோட சுவையை நீங்க முழுமையாக அனுபவிப்பதற்கு அந்த சின்ன சின்ன சிக்கல்கள் சங்கடங்கள் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்பு கொடுக்குதுன்னு நினைச்சுக்கிட்டு நீங்க உங்க வேலைகளை மட்டும் தொடர்ந்து செய்வது நல்லது நண்பர்களே. இந்த தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு சக்தி மிக்க மனநிலையில நீங்க உங்க காதல் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடிய யோகம் உங்க காதலர் மூலமாக ஏற்படுங்க. எனவே காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். ஆனாலும் காதல் வாழ்க்கையிலும் நான் சொன்ன விஷயத்தை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சின்ன சின்ன பிக்னிக் போன்ற இடங்களுக்கு உங்க காதலர் கூட போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி நேரத்துல நீங்க உங்க உடமையில் மீது தனி கவனம் செலுத்தணுங்க. நீங்க எங்கேயாவது வெளியில போறீங்க, அவுட்டிங் போறீங்க அப்படின்னா உங்க உடைமைகள்லாம் என்னென்ன கொண்டு போறீங்களோ அது எல்லாத்துலயும் நீங்க ஒரு கண்ணா இருந்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியம். ஏன்னா வெளியே சில பொருட்கள் வந்து காணாமல் போகவோ அல்லது தொலைந்து போகவோ திருடு போகவோ வாய்ப்பு இருக்குங்க. கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. நீங்க விளையாட்டுலயே வந்து அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது. மாணவர்கள் குறிப்பாக பாத்தீங்கன்னா நீங்க எப்ப பார்த்தாலும் விளையாடிட்டே இருந்தீங்கன்னா படிப்புல கோட்டை விட்டுருவீங்க. அதனால படிப்புக்கும் கொஞ்சம் நேரத்தை ஒதுக்குறது நல்லதுங்க.
திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் ஒரு ஸ்பெஷலான நாளாக இல்லற வாழ்க்கை அமையுங்க. இருந்தாலும் உங்க வார்த்தைகளை மட்டும் கவனமா இருங்க. இன்றைய தினம் நிதானித்து செயல்படுங்கள். கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா கோபம் என்பது ஒரு நிமிடம் தான் வந்துட்டு போகும். ஆனா அதனுடைய பாதிப்பானது அது சரி செய்வதற்கு உங்களுக்கு ரொம்ப காலம் பிடிக்குங்க. அதனால கோபத்தை நீங்க ஆரம்ப நிலையிலேயே கட் பண்ணிடுறது நல்லது. அதற்கு உங்களுக்கு பிடித்தமான விஷயங்களில் ஈடுபடுவது, தியானம் செய்வது, யோகா செய்வது போன்றவற்றை நீங்க செய்து கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் சில முக்கியமான பிரபலங்களை நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. எதிர்பாராத சில பிரபலங்களை சந்திப்பதன் மூலமாக உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் வாய்ந்ததாக அந்த சந்திப்பு அமையும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் நான் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு வியாபாரத்துக்கும் பொருந்தும், உத்தியோகத்துக்கும் பொருந்தும், காதல் வாழ்க்கை, சொந்த பந்தங்கள் கூட பழகக்கூடிய விதம் எல்லாத்துலயுமே பொருந்துங்க. எல்லா இடத்துலயும் அதை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினத்தோடு உங்களுக்கு சந்திராஷ்டமம் முடிவடையுதுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன அழகா மாத்தணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணா உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்க எல்லோ கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் ஒன் இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கும்பராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரத்தில் நண்பர்களா இருக்கீங்களோ இன்றைய தினம் உடன் பிறந்த சகோதர சகோதர வழியில கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. எந்த ஒரு விஷயத்திலும் அவசரம் இல்லாமல் நிதானித்து செயல்படுங்க. இன்றைய தினம் சிந்தித்து செயல்பட்டால் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். அனுசரித்து போவது நல்லது. சதயம் நட்சத்திரத்துல யாரெல்லாம் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்றைய தினம் வெளியூர் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. இருந்தாலும் பயணங்களின் போது உங்க உடைமைகள் மீது தனி கவனம் செலுத்தணும். செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கணும். இழுபறியான பண வரவுகள் கைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அந்த பணத்தை அப்படியே பத்திரமாக பாதுகாத்திட முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். செலவுகள் வேண்டாம். இன்றைய தினம் அதை குறைத்துக் கொள்வது நல்லது. பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் புதிய முயற்சிகள் செய்யும் போது உங்களுக்கு மாறுபட்ட அனுபவங்கள் கிடைக்கும். ஆனாலும் உங்களுக்கு குழப்பங்கள் நிறைய இருக்கிறதுனால, சிக்கல் நிறைய இருக்கிறதுனால புதிய முயற்சிகள் இன்றைய தினம் நீங்க முடிந்த அளவுக்கு செய்யாமல் இருக்கிறது நல்லது. மேலும் வார்த்தைகளில் கவனம் தேவை. தேவையில்லாம ஒரு பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத பயனற்ற பேச்சுக்களை இன்னைக்கு குறைச்சிக்கிறது நல்லதுங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.